அதெல்லாம் எதுவுமே பண்ணல. அச்சோ அச்சோ அச்சோ. Hi hello guys, welcome to Ela Photography. நம்ம இப்போ வந்துட்டு kannapuram மாட்டு சந்தையில இருக்கோம். இங்க பாருங்க, இன்னைக்கு சரியான கிரௌடு. எல்லாம் மொட்டை அடிச்சுட்டு நல்லா குப்புன்னு போறாங்க. பார்க்கறதுக்கே திருவிழா கோலம் பூண்ட மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு. போன வருஷம்லாம் இந்த மாதிரி காணொலி எடுக்க முடியல, ஆனா இந்த வருஷம் பார்க்கறதுக்கே சூப்பரா இருக்கு. எங்க வீடியோ அப்படின்னு தேடுறாரு.
செல்லி மேம் நம்பர் எல்லாமே அடிக்கடி பண்ணி பண்ண சொல்லிடுறாங்க. அங்கே எமர்ஜென்சினாலுமே இப்போ யாருக்குமே எடுக்க முடியும். இவர் இவர் எடுங்க.
ம்.
முன்னாடி தான் வர்றியா?
ஆமா, இங்க பாருங்க, வாங்கிட்டு போறாங்க. இதெல்லாம் வேலை பேசி முடிச்சுட்டு வாங்கிட்டு போயிட்டு பூசை போட்டு கொண்டு போயிடுவாங்க. கிணறே இருக்குது, பரவாயில்ல. கிணத்துக்கு கேட்டு போட்டு வச்சிருக்காங்க.
கட்ட
ரேக்லா வண்டி. ம் இது ரெண்டும் இது ரெண்டும் வண்டி மாடு. ரேட்டு பேசுறாங்க, போய் பார்க்கலாம்.
அப்படி இல்ல, நான் அப்படி ஓரியாற மாதிரி இருந்தா நான் அதான் சொல்றேன். நான் ஓரியாற மாதிரி இருந்தேன்னா ஒரு பேசவே மாட்டேன். சரி, வீணாட்டு போயிடுவாங்க. அப்படி எப்படி எப்படின்னு சொல்லுங்க. எப்படி நான் நான் விலையை சொல்லிட்டு போனா வெயிக்க வச்சுக்கிறேன், விலையை சொல்லுண்ணா. நான் அந்த கடைக்கு இல்லை, நான் சொல்லுண்ணா. அண்ணா, ஓரியாடுற மாதிரி இல்ல, கூலி கூலி கொடுக்குற மாதிரி இருந்தா.
எல்லாம் சரியான பிஸியில் இருக்காங்க, வியாபார பிஸி போயிட்டு இருக்கு. எல்லாம் வெயிலுக்கு குடிசை போட்டு அப்படியே உள்ள உட்காந்துக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பயங்கர வெயிலா இருக்கு.
ம் ம்
அண்ணா வீடியோ எடுத்தா அண்ணா ஐஸ் ஃப்ரீயா கொடுக்குற அப்படின்னாரு. அதனால அண்ணாவோட ஐஸ் பொட்டியோட சேர்த்து அண்ணா வீடியோ எடுக்கிறோம்.
கத்தி ஐஸ் சொல்லுவாங்க.
எல்லாம் வெயிலுக்கு ஜம்முன்னு ஐஸ் வாங்கி சாப்பிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க.
பார்த்துட்டு போட்டோ வைக்கிறாங்களா?
ஒன்று ஒன்று போதும். அண்ணாட்ட குல்ஃபி ஐஸ் வாங்கியிருக்கோம், இருபது ரூபா.
நல்லா இருக்கும். பாதாம் பல்லு கூயுதே.
உங்க ஒரு தம்பி கொண்டிருக்க அப்படி உங்க தம்பிகிட்ட போய் கேட்கலாம். எங்கேருந்துமா வந்திருக்கிறீங்க? திருச்சியா? மாடு கொண்டு வந்திருக்கீங்களா? வாங்கினீங்க? இது வாங்கினதா? என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
பதினஞ்சாயிரம்.
பாஞ்சாயிரமா? எதுக்கு இது?
தொழு கடை அடைக்க.
அடைக்கவா? எல்லாம் வெயிலுக்கு தொண்டை போட்டு நிற்கிறாங்க. யாரும் காங்க எனக்கு கலர்கள் பெரும்.
அதே மாதிரி இங்க ஒரு குட்டி கன்று இருக்குது தெரியுதா?
ஆ அந்த பசங்க நிற்கிறார். செவலை தானே?
இவன் கண்டிப்பா அந்த கண்ணையும் கேட்டிருப்பாங்க.
ம்
அதே மாதிரி ரெண்டு இருந்தாலும் இருக்கு, போனாலும் போயிருக்கு.
ஆமாம். நேற்று நாங்கள் ரெண்டு காலக்கண்ணு கேட்டோம். கேளக்கண்ணா அது கெடாரியா?
படுத்திருக்கடா ரெண்டும்
ஓகே, அது இருக்காமா, போய் பார்ப்போம்.
ரெண்டு இருக்குது. ஆ ரெண்டுமே இருக்கு.
ஷாப்பு கலர் தும்பு
அதே ஒன்று கரும்பு ஜூஸ் குடிக்கல. சாயந்தரம் சூடு குடிச்சிட்டு வாரு என்னடி எங்க ஓடிட்டு இருக்கு. அழகா போவார். அது கடை இருக்குன்னு வாங்கிட்டாங்க.
சாரி மக்களே, ஐஸ் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இன்னைக்காச்சும் இதோட உரிமையாளரை கண்டுபிடிக்க முடியுமான்னு பார்க்கலாம்.
உரிமையாளர் யாருன்னே தெரியலையே. இந்த பசங்களுக்காரராட்டு தெரியுது.
காலை ஏத்துறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இங்க வாருங்க, என்னமா குதிக்கிறீங்க. இதை பிடிச்சி கட்டுறதுக்கு இவ்வளோ நேரம் போராட்டம்.
அது இந்திக்காரனாட்டு இருக்குதான். கட்ட இலா போட்டோகிராஃப்.
மாடு வாங்கியிருக்கீங்களான்னா எப்படி? எத்தனை மாடுண்ணா வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் ஒரு முப்பது பேர் வந்திருக்கோம். முப்பது பேரும் ஒரு ஒரு ஜோடி வாங்கியிருக்கோம் மாடு.
ஓகே ஓகேங்க. மாடெல்லாம் கட்டிட்டாங்க.
மாடு ஐம்பதுல மாடெல்லாம் கோயிலில் ஒரு பத்து ஜோடி கட்டியிருக்கோம்.
எங்க கட்டியிருக்கீங்க? கோயில். சரிங்க.
வேற இங்கே மாடு வாங்கல கட்டியிருக்கோம்.
Okay okay.
ஒரு ஒரு ஆளும் ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம் வரையும் மாடு வாங்கியிருக்கோம்.
புதுக்கோட்டையில எங்க இருந்துங்கண்ணா?
இலுப்பூருங்க.
திருப்பூர்.
இலுப்பூர் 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 இலுப்பூர்.
விழுப்பூர். இலுப்பூர். Okay okay.
ஆமாம். இது வந்து காலங்காலமாக நாங்கள் வந்து அப்போல வந்து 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 வாங்கிட்டு இருக்காங்க.
வாங்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போ எத்தனை வருஷமா இந்த சந்தைக்கு வந்துட்டு இருக்கீங்க?
இது வந்து பா பாட்டம் முப்பாட்டம் காலத்துல வந்து நாங்கள் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்காங்க.
உங்களுக்கு நினைவு தெரிஞ்ச பிடிச்சி எப்போ?
நான் அது ஒரு நெருக்கி ஒரு பாஞ்சு வருஷமா வரேங்க.
பாஞ்சு வருஷமா வரீங்க.
ஆமாம் ஆமாம்
ஓகேங்கண்ணா.
ஆமாங்க.
எதுல வந்தீங்க நீங்க?
நாங்கள் வந்து டாட்டாசி எடுத்துகிட்டு வந்துருக்கோங்க.
டாடா ஏஸ்ல.
நாலு வண்டி எடுத்து வந்துருக்கோம்.
போனோம் அப்படின்ற எண்ணத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது மாடு கட்ட வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. வாங்கியிருப்போம் வாங்கியிருப்போம்.
ஓகேங்கண்ணா.
ஓகேண்ணா.
இங்க பாருங்க, மாடு ஒருத்தர் கீழே தள்ளிருச்சு.
மாட்டை வித்துட்டாங்க. தண்ணி தண்ணி விடுங்க.
அந்த மாடு பாருங்க அவுத்துக்குச்சு.
மாடு பாயில தானே, பாயில ஆமா, இடிக்குள்ள வரல அது.
இடிக்கல, அந்த மாடு இடிக்கல, அவுத்துக்கிட்டு போயிடுச்சு.
அவர் கால் எப்படி கீழே இதாயிடுச்சு, ஸ்லிப் ஆயிடுச்சு.
ஆஹ்
ஆயிரமா இருந்தா என்ன என்ன ஓட்டோடும் தெரியுமா?
அதான் அதான் அதெல்லாம் எதுவுமே பண்ணல. அச்சோ அச்சோ அச்சோ, இழுத்தாங்கன்னா தான் அதுவே மிரண்டு.
அது இடிக்கிற மாடு இல்லடா, மனுஷங்க இடிக்கிற மாடு இல்ல. முகத்தை பார்த்தாவே தெரியுது.
ஐயோ அந்த மாடு பாருங்க, அப்பா கொஞ்ச நேரத்துல எல்லாத்தையும் பயமுறுத்திடுச்சு.
நான் சொன்னது நடந்துருச்சா?
ஐயோ வருஷத்துல ஒரு மாடாச்சு அவத்துக்கு அப்படிங்கிறாங்க. அது மாதிரி இந்த மாடு அவத்துக்குச்சு.
அவர் எங்கடா கீழே விழுந்து இருக்கான்?
அது முற்றக்கே போகுது அந்த மாடு. யார் அந்த அண்ணா? அவர் போயிட்டாரா?
இருக்கான்.
கீழே வந்துட்டாரு அவரு. இந்த மாடு தான். அடிக்காதீங்க அடிக்காதீங்க. ஆனா முட்டவே இல்லை இல்ல.
மாடு முட்டை மாதிரி தான் முகச்சிலுக்கு போகும்ல, அது சாதுவா இருக்குது பாரு.
உம் இன்ன வரைக்கும் ரெக்கார்டே போடலையா?
இந்த சவளுக்குன்னு வித்துருச்சு.
இதா எல்லாம் வந்து ஜாலியா ரேட் பேசிட்டு போறாங்க. அப்படியே சரக்கு அடிச்சுட்டு அப்படியே ஜாலியா வம்பிழுத்துக்கிட்டு அப்படியே போறாங்க. இதுவே பார்த்தீங்கன்னா பாக்குறதுக்கு செமையா இருக்கு. இது என்னடா ரக மாடு இது? இது வித்தியாசமா இருக்கு, குதிரை மாதிரி இருக்குது சார் மூஞ்சியோட சேஃப்.
இதுதான் நேத்து ரெண்டு நிமிஷம் பார்க்கல.
ம் பார்த்தேன், இருந்தாலும் எனக்கு யார் இந்த மாடு எவ்வளவு பெரிய காளைன்னு. அந்த பக்கம் இன்னொரு மாடு இருக்கு.
ரெண்டு வந்திருக்கு.
உம் சிங்கு மாடும் இருக்கா?
என்ன நிற்கிது ஒன்று கோவர்கள் விளையாட்டு முட்டோட ஆயுமே என்ன தாய் சென்னையா விளையாட்டு.
கோவேறு கழுதை ஆட்டம்.
I don't like ஆம்பளை பசங்க அப்படின்னு சொல்லிட்டு அது இருந்துச்சு. இந்த மாடு நல்லா இருக்கு. இங்க இருக்கிற மாடுகளும் கூட ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கு. ஜெய் ஃபார்ம்ஸ்ல பெரும்பாலும் எல்லாம் நல்ல நல்ல மாடுகள் கொண்டு வருவார். அப்போதைக்கப்ப மாடுகளை எல்லாம் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பார். நான் கொடுத்துட்டேன் நேற்று.
நானும் கொடுத்து மாட்டி நீ கேட்டான்னு அட புதிராஜாவுதானா?
இது மாடு பாருங்க, ஒரு மாதிரி இருக்கு. மொசு மொசு மொசுன்னு தலைக்கிட்ட ஒரு மாதிரி இருக்குது. என்ன மாடுன்னு தெரியல. ஜெய் ஃபார்ம்ஸ் அங்க இருக்கு. ஜெய் ஃபார்ம்ஸ் தான் அந்த மாடு. ஏன் அந்த பையனை வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க பாருங்க, அந்த பொண்ணுங்க அங்க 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 ஒரு சில பெண்கள் பாருங்க வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க ஜெய் ஃபார்ம்ஸ் முன்னாடி. இவர் எந்த சேனல்னு தெரியல, எடுத்துட்டு இருக்காரு. இந்த தண்ணி பாத்தீங்கன்னா எதுவுமே இல்லையா? இங்க பாருங்க, இந்த மோட்ரு ஒரே மோட்ரு தான். இதோட ஒயர் பாருங்க இங்க போகுது. இந்த சோலார் பேனல், இந்த ஒத்த சோலார் பேனல்ல தண்ணி மோட்ரு ஓடிட்டு இருக்குதுங்க. இவ்வளவுதான் லைன். ஒயர் போகுது வருங்க, அப்படியே ஒயர் போகுது. போயிட்டு அந்த கேன்ல ஏறுது. அந்த கேன்ல அந்த மோட்டர் ஓடிட்டு இருக்கு. பரவாயில்ல. இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற கரண்ட் பில்லை மிச்சப்படுத்தணும் அப்படின்னா இந்த மோட்டர் வந்து எடுத்துக்கலாம். கடை செந்தினை பைப்ஸ் ஓலப்பாளையம் சிவன்மலை ஆண்டவர்.
சிவன்மலை ஆண்டவர் தேடு.
ஆ சிவன்மலை ஆண்டவர் ட்ரேடர் இதான் இங்க இருக்கு. இது வந்து ஓலப்பாளையம் பக்கத்துல இருக்கு. இங்க பாருங்க, அப்படியே இந்த பக்கம் மாட்டு சந்தை. இங்க ஓலப்பாளையம் போட்டிருக்கா போர்டு. இந்த ஓலப்பாளைய போர்டுக்கு பக்கத்துலயே சிவன்மலை ட்ரேடர்ஸ் இருக்கு. இங்க இந்த செட்டப் செஞ்சு வச்சிருக்காங்க. மோட்ரு மோட்ரு எப்படி ஒரு ரெண்டரை ஹெச்பி அந்த ரேஞ்சுக்கு வரும். ஏன்னா ரெண்டரை ஹெச்பி இதுல வந்து தண்ணி தள்ளிட்டு இருக்கு.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்க.
எத்தனை மாடுங்கண்ணா கொண்டு வந்திருந்தீங்க?
அண்ணா ஒரு ஏழு மாடு கொண்டு வந்தேங்க.
சரிங்க. இப்போ எத்தனை மாடு இருக்குதுங்க?
இப்போ ஏழில் ஆறு மாடு கொடுத்துட்டுங்க. இந்த ஒன்று தான் கிடாரி தான் இருக்குது.
ஓகேங்கண்ணா. கெடாரிங்க. இது எத்தனை பல்லுங்கண்ணா போட்டிருக்கு?
கிடாரி தான். இன்னும் பல்லு போடலைங்க. பல்லு போடுங்க ஆறு மாதம் ஆகுது.
பல்லே போடல, ஆறு மாதம் ஆகும்.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. எல்லாம் என்ன ரேட்டுங்கண்ணா கொடுத்தீங்க? எல்லாம் இதே சைஸ் மாடு தானுங்களா எப்படி?
இல்லை ரெண்டு ரவுண்டு பல்லு காளைங்க.
சரிங்க சரிங்கண்ணா.
அது ரெண்டையும் ஒன்றும் பத்து கொடுத்தோம்.
இது என்ன ரேட்டு சொல்றீங்கண்ணா இந்த?
இது இருபது முப்பது ரூபா சொல்கிறேங்க.
சரிங்க, முப்பது ரூபாய்ங்களா?
இருபத்தஞ்சி ரூபாய்க்கு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே. எங்க இருந்துங்கண்ணா வரீங்க?
காங்கைங்க. காங்கையில் படியூர்.
படியூருங்க.
படியூர் பக்கம் தான், பக்கம் தான்.
படியூர் இங்கே பக்கம்தாங்க. சரி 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 சரிங்கண்ணா. இந்த பழையகோட்டை மாட்டு சந்தைக்கெல்லாம் வருவீங்களாங்க எப்படிங்க?
அங்கே ஒன்றும் பெருசாக வர மாட்டாங்க.
சரி சரி சரிங்க.
இந்த இது தேருக்கு மட்டும் வரும்.
தேருக்கு மட்டும் வருவீங்க. kannapuram தேர்னாலே ஓகேங்கண்ணா.
kannapuram தேருக்கு மட்டும் வருங்க. நேற்று வருஷம் வருஷம் விற்று போட்டு வாங்கிட்டு போவோம்.
வருஷம் எத்தனை வருஷமாங்கண்ணா வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் பத்து வருஷம் வரோம்.
பத்து வருஷமா வரீங்க. ஓகேங்கண்ணா. உங்க பேருங்கண்ணா?
பேர் சண்முகம்.
ஓகேங்கண்ணா. ஃபோன் நம்பருங்க? ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர்
அப்படியே உங்களுக்கு ஒருவேளை இந்த மாடு தேவைப்படுறவங்க கூப்பிட்டு வாங்கிக்கிட்டோம்.
தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ரெண்டு இருபத்தாறு முப்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு.
தொண்ணூற்றி நாலுங்கண்ணா நாற்பத்தி ரெண்டுங்க இருபத்தி ஆறு முப்பத்தி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு.
ஆகிய
ஓகேங்கண்ணா. இங்கே நீங்கள் மட்டும்தான் போட்டிருக்கீங்களாங்கண்ணா? வேற யாராச்சும் போட்டு அவங்க வித்துட்டாங்கங்களா?
இன்னொரு பார்ட்டி வந்திருந்தாங்க. எங்கள் ஒரு பார்ட்டி அவங்க விற்றுட்டாங்க.
பரவாயில்லைங்கண்ணா. இன்னும் எத்தனை நாளுங்கண்ணா சந்தை இருக்கும்?
சந்தை இன்னும் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்கு.
ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்கும். முதல்ல எல்லாம் ஒரு மாதம் லெவலில் இருந்துச்சு, இப்போல்லாம் ஒரு வாரம்.
இப்போ எல்லாம் குறைஞ்சிருச்சுங்க.
சரிங்க.
எப்படி இப்போ வந்து ஒரு பத்து நாள் கூட்டம்.
பத்து நாள் தான் கூட்டம். சரிங்கண்ணா. இன்னைக்கு கூட்டம் பரவாயில்லையாங்கண்ணா எப்படிங்க?
கூட்டம் இல்லை, வியாபாரி நிறையா வந்தது.
நிறையா வந்திருக்கிறாங்க. ஓகேங்க ஓகே.
மாடு வியாபாரம் ஆச்சு.
இது இன்னைக்கு வித்துருங்களா எப்படிங்கண்ணா?
இது இன்னைக்கு நாளைக்கு வித்துருங்க.
நாளைக்கு வித்துருங்க. நாளைக்கு கண்டிப்பாக வித்துரு இல்லைங்களா?
வித்துருங்க வித்துருங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. நன்றிங்கண்ணா.
சரி.
இப்போ சாயங்காலம் நாங்கள் வந்திருக்கிறோம். காலையில் ஆல்ரெடி எடுத்துகிட்டு போயிட்டு இப்போது சாயங்காலம் அப்லோடு பண்ணியாச்சு. இப்போ அஞ்சு மணிக்காட்டா அப்லோட் ஆயிடுச்சு. ஒருத்தர் கமெண்ட்ல கூட கழுவி ஊற்றணும், ஏன்டா அவன் பேசுறதும் கேட்க மாட்டேங்குது, நீ பேசுறதும் கேட்க மாட்டேங்குது அப்படின்ட்டு. ஆக்சுவலாக மைக்கே இல்லை, மைக் கரெக்டாக ஒர்க் ஆகலையாட்டிருக்கு. அந்த இடத்துல ஆடியோ நான் கவனிக்கல, அதனால ஆள் காண்டாயிட்டா அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம தலைவர் கரும்பால் போடுறாரு, சிவா கூல் ட்ரிங்க்ஸ். kannapuram நாட்டு மாட்டு சந்தையில இங்க வந்து கூல் ட்ரிங்க்ஸ் கடை போட்டிருக்காங்க. தலைவர் தான் ரெக்கமெண்டட்.
சின்ன பசங்க ஓட்டிட்டு இருக்காங்க. ரேட்லாம் சேல்ஸா தெரியுமா? மாடு கட்டி காட்டுறதுக்காக கொண்டு வராங்கன்னு நினைக்கிறேன். மாடு கட்டி பழக்கிறோம் அப்படின்றதுக்காக காட்டுறாங்க. kannapuram நாட்டு மாட்டு சந்தைக்கு வந்த ரெண்டாவது குதிரைங்க அது. அங்க ஒரு குதிரை இருக்கு, இது ரெண்டாவது குதிரை.
போனா சார் முன்னாடி வாங்க அப்படின்னு.
இதுக்கு மேல முன்னாடி போனோம்னா ஃபுல்லா கவர் ஆகாதுடா. எழுப்பி விடலாம் சரவணன். சரவணா எட்டி மிதிச்சிட போகுதுடா.
குதிரை.
ஓகே ஓகே, எங்க இருந்து வந்திருக்குது குதிரை?
வெள்ளக்கோயில். வெள்ளக்கோயில்.
சிவன் அழைக்காமல் எவரும் வர முடியாது அப்படின்னு.
அந்த சிவன் தான் நானு. இந்த பாருங்க, எத்தனை இவ்வளவுதான் இருக்கு இப்போதைக்கு. காலையில பாத்தீங்கன்னா இது ஃபுல்லாவே இருந்துச்சு. பாதிக்கு பாதி அப்படியே காணாங்க. பாதிக்கு பாதி சேல்ஸ் ஆயிடுச்சு.
அதுல நம்ம வீடியோ போட்டதுனால ஒரு பத்து மாடு சேல்ஸ் ஆச்சு. அது வந்து நம்ம.
நம்ம வீடியோனாலும் ஒரு மாடு சேல்ஸ் ஆயிருக்கு. எல்லாம் சந்தைக்கு வந்தாங்க, பார்த்து வாங்கிட்டு போயிட்டாங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க வீடியோ பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். இது வண்டி மாடு. இது அநேகமா கடப்பல்லே போட்டிருக்கோம். நல்லா பெரிய மாடுகள் ரெண்டு இருக்கு. நம்மளுக்கு பேட்டரி டவுன் ஆயிடுச்சு. ஓகே கைஸ், நம்ம மீண்டும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நம்மளுக்கு இந்த கேமரால பேட்டரி டவுன் ஆயிடுச்சு. So okay guys, bye.